காமாட்சி அம்மன் விளக்கு ஒரு பரம்பரை கொண்ட ஆன்மீக மங்கள பொருள். இதன் முக்கியத்துவம் என்ன? இப்போது நாம் தான் தெரிந்து கொள்வோம். காமாட்சி அம்மன் தன்னுடைய பிள்ளைகளின் நலனுக்காக, உலக மக்களின் நன்மைக்காக ஆழமான தவம் செய்தார். அந்த நேரத்தில் சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கினார்கள். அதனால் காமாட்சி அம்மனை வழிபட்டால் அனைத்து தெய்வங்களின் அருளையும் ஒரே நேரத்தில் பெற முடியும் என்பதே நம்பிக்கையு. தங்களுடைய குலதெய்வங்களை நினைத்துக் கொண்டு, நீயே என் குலதெய்வமாயிருந்து என் குலத்தை தழைக்க காப்பாற்று எனவும் வணங்கி காமாட்சி விளக்கை ஏற்றி வழிபடுவது பரம்பரையாக வந்த நம்பிக்கையு. திருமணங்களில் மணமக்கள் கையில் காமாட்சி விளக்கு எடுத்துக் கொண்டு வலம் வருவது, மணப்பெண் புகுந்த வீட்டில் முதலில் காமாட்சி விளக்கை ஏற்றுவதும் குலம் வளரும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டதையு. கஜலட்சுமியின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும் காமாட்சி விளக்கு மங்கள பொருட்களில் முக்கியமானது. இதை தினமும் பூவும் பொட்டும் வைத்து தீபமாக ஏற்றி வழிபடுவதால் வறுமை இல்லாமல் செல்வம் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். சில குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்குகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதும் உள்ள பரம்பரை வழிபாட்டின் அடையாளம். காமாட்சி அம்மன் விளக்கு இல்லத்திலும் உள்ள இருள்களை நீக்கும் ஒளியின் தூதர். அம்மன் அருள் ஒளியை எப்போதும் நமக்கு வழங்கி செல்வமும் வளமும் சேர்க்கட்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் நல்ல தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் AnbhuNandhu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு புதிய வீடியோக்களை கொண்டு வர ஊக்கமாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நமோ வெங்கடேசாயா.